வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் பொறுப்பை பிரதமர் நரேந்திர மோடி இளைஞர்களிடத்தில் ஒப்படைத்திருப்பதாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். மூலக்குளம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நடைபெற்ற இன்சுலின் பரிசோதனையை இலவசமாக செய்தல், குறைந்த சோடியம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உப்பின் பயன்பாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் நிகழ்ச்சியை ஆளுநர் கைலாஷ்நாத் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாத், வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க உடலும் மனமும் ஆரோக்கியமாக உள்ள இளைஞர்களால் தான் முடியும் என்றும், தவறான உணவு பழக்கத்தால் இந்தியாவில் எட்டு கோடி பேர் சர்க்கரை நோயாலும் இருபத்தி இரண்டு சதவீதத்தினர் இரத்த அழுத்த நோயாலும் பாதிக்கப்பட்டுள்ளது கவலை அளிப்பதாக தெரிவித்தார்.
ஒரு நாட்டின் முன்னேற்றம் ஆரோக்கியமான மக்களிடத்தில் இருந்து தான் தொடங்குகிறது. பொருளாதாரம், கல்வி, தொழில்நுட்பம் என்ற பல துறைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் மக்களின் உடல் நலம் பாதிக்கப்பட்டால் அந்த முன்னேற்றம் நிலையானதாக இருக்க முடியாது. யோகா நம்முடைய மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைக்க உதவும். நாம் நம்முடைய குடும்பத்தோடு நேரத்தை செலவழித்தால் நம்முடைய மன அழுத்தம் குறையும். அது மட்டுமல்லாமல் காலம் தவறாமல் சுகாதார பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஆரம்ப நிலையில் நோய்களை கண்டு அறிவது பெரிய பாதிப்பை தடுக்கும்.
நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பதவி நீக்க சட்ட மசோதா நடைமுறைக்கு பொருந்தாது என்று புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை என் ஆர் காங்கிரஸ் இதுவரை நிறைவேற்றவில்லை என்றும், மத்தியில் பாஜக ஆட்சி உள்ளவரை புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்காது என்றும் குற்றம் சாட்டினார்.
வாக்கு பிரதமராக இருந்தாலும், அமைச்சர்களாக இருந்தாலும், முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு வழக்கில் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சட்டத்தை தாக்கல் செய்திருக்கிறார். நடைமுறைக்கு பொருந்தாது. தேர்தல் அறிக்கையில அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நம்பர் ஒன்னு, மாநில அந்தஸ்து. இந்த வாக்குறுதிகள் எல்லாம் வாக்குறுதிகளாகவே இருக்கின்றன. ஒன்றை கூட அவர்களால் நிறைவேற்ற
சென்னை மடிப்பாக்கத்தில் உள்ள அரசு பள்ளி முன்பு நடைமேடை அமைக்கும் பணியை சரிவர செய்யாமல் பள்ளியை சுற்றிலும் மழைநீர் தேங்கியதால் மாணவர்கள் அவதியடைந்தனர். மடிப்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் அரசு ஆரம்ப பள்ளி முன்பு நடைமேடை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த பணியை மாநகராட்சி நிர்வாகம் சரிவர செய்யாமல் மந்தகதியில் நடப்பதால் தற்போது பெய்த மழைக்கு பள்ளியை சுற்றிலும் அதிக அளவில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதனால் மாணவர்கள் பள்ளிக்குள் சென்று வர முடியாமல் மிகுந்த அவதியுற்றனர். நடைமேடை அமைக்கும் பணியை விரைவில் முடிக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஞாயிறு விடுமுறை தினத்தையொட்டி சென்னை காசிமேடு மீன் சந்தையில் அசைவ பிரியர்கள் குவிந்தனர். ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற ஏராளமான விசைப்படகுகள் மற்றும் ஃபைபர் படகுகள் அதிகாலையில் கரை திரும்பின. மீன்களின் வரத்து அதிகமாக இருந்ததாலும் விலை சற்று குறைவாக இருந்ததாலும் சந்தையில் பொதுமக்கள் மற்றும் சிறு மீன் வியாபாரிகள் குவிந்து போட்டி போட்டுக்கொண்டு மீன்களை வாங்கிச் சென்றனர். வஞ்சரம் மீன் ஒரு கிலோ எண்ணூறு ரூபாய்க்கும் கொடுவா மீன் எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகின. இதேபோன்று சிறிய வகை மீன்களும் கணிசமான அளவில் விற்பனையானதால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி நிரம்பி பல ஆயிரம் லிட்டர் தண்ணீர் வீணாவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வீரமலை கூட்ரோடு பகுதியில் அறுபதாயிரம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. இங்கிருந்து விளங்காமுடி, பெத்தனூர், அண்ணாமலைபுரம், மல்லிக்கல் உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி நிரம்பி குடிநீர் வீணாகி வருகிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை அருகே தமிழ்நாடு துப்பாக்கிச் சுடுதல் சங்கம் சார்பில் ஐம்பத்தி ஒன்றாவது தமிழ்நாடு மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் துப்பாக்கிச் சுடுதல் போட்டி தொடங்கியது. ஆவரங்குடிப்பட்டி கிராமத்தில் உள்ள துப்பாக்கிச் சுடுதல் பயிற்சி மையத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டி இருபத்தி எட்டாம் தேதியுடன் நிறைவடைகிறது. தமிழகத்திலிருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். போட்டியை திருச்சி மத்திய மண்டல ஐஜி ஜோஷி நிர்மல்குமார் தொடங்கி வைத்தார். இதில் வெற்றி பெறுவோருக்கு தங்கம், வெள்ளி, வெண்கலம் ஆகிய பதக்கங்கள் வழங்கப்பட உள்ளன. தென்னிந்திய ஊடகங்களில் பணியாற்றும் ஊடகவியலாளர்களுக்கான விருது வழங்கும் விழாவில் தமிழ்நாட்டிற்கான சிறந்த செய்தியாளர், சிறந்த செய்தி தொகுப்பாளர் விருது ஜெயா தொலைக்காட்சிக்கு வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ஊடகத்துறையில் சிறப்பாக பணியாற்றும் தென்னிந்திய ஊடகவியலாளர்களை பாராட்டும் வகையில் கர்நாடக மாநிலம் பெங்களூருவைச் சேர்ந்த த நியூ இந்தியன் டைம்ஸ் நிறுவனம் ஆண்டுதோறும் விருதுகளை வழங்கி கௌரவித்து வருகிறது. அந்த வகையில் எட்டாவது ஆண்டு ஊடக விருது வழங்கும் விழா பெங்களூரு மேக்கரை ஜெயா மஹால் அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த செய்தியாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள், படத்தொகுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் தமிழ்நாட்டிற்கான சிறந்த செய்தியாளர் மற்றும் சிறந்த செய்தி தொகுப்பாளர் விருதுகள் ஜெயா தொலைக்காட்சிக்கு வழங்கப்பட்டது.
வணிக நோக்கில் வன்முறைகளை தூண்டும் விதமாக எடுக்கப்படும் திரைப்படங்கள் மக்களிடம் திணிக்கப்படுவதாக தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை வடபழனியில் உள்ள விசிகா அலுவலகத்தில் சமுத்திரக்கனி பரத் நடிப்பில் உருவான வீரவணக்கம் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் இயக்குனர் அனில் we Nagendran, விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தொல் திருமாவளவன், வீரவணக்கம் திரைப்படம் இரு மாநிலங்களுக்கும் இடையே இருக்கும் வரலாற்று நிகழ்வுகளை முன்வைத்து எடுக்கப்பட்ட முதல் திரைப்படமாக உள்ளதாக தெரிவித்தார்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் அதிகாலை முதலே கூடுதல் விலைக்கு மதுபானம் விற்பனை செய்யும் வீடியோ வைரலாகி வருகிறது. தாராபுரம் ரோடு பகுதியில் அரசு மதுபான கடை அருகே முறைகேடாக எந்தவித அனுமதியும் இல்லாமல் மதுபான கூடம் செயல்பட்டு வருகிறது. இந்த மதுபான கடையில் அதிகாலை முதலே கூடுதல் விலைக்கு மது விற்பனை அமோகமாக நடைபெற்றது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் முறைகேடாக இயங்கி வரும் மதுபான கூடங்களை காவல்துறையினர் ஆய்வு செய்து மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.